Live la தான் இருக்கேன். எல்லாம் சாப்பிட்டாச்சா? சண்டே அதுவும் live la வந்திருக்கோம். வணக்கம்.
போ, ஹாய் சொல்லு.
ஏய், தள்ளாத, வா, உட்கார உட்கார உட்கார. ஹாய் சொல்லு. ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. நீ அதை அழுத்தாத, நீ எப்படி ஹாய் சொல்லு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா கேளு. சாப்பிட்டாச்சா? நில்லுடா, நில்லு. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? யோகித் சொல்லு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? யோகித். என் தங்கம் யாரு? என் தங்கம் யாரு? நீயா? நீ இல்ல, நீ ஆய்ப்பில்ல. நீ ஆய்ப்பிள்ளையா? நீயா நல்ல பிள்ளையா? பாரா, யாருமே லைவ் வரல. என்ன வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்கல்ல. ஹாய் சொல்லு. வாங்க மக்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் மக்களே. வணக்கம் மக்களே சொல்லு. அப்படி இல்லை, கை பிடிச்சு வணக்கம் மக்களே சொல்லு. மக்களே நீ சிரிச்சு கேட்ட நீ எப்படி சிரிப்பு? சிரி, எப்படி சிரிப்ப? சிரி. இப்ப நம்ம வீடியோ பாக்குற மூஞ்சில எப்படி இது காட்ட? அவன் மூஞ்சி எப்படி இது? அவன் மூஞ்சி எப்படி இது காட்டு? நம்ம வீடியோ பாக்குறாங்கல்ல, அவன் மூஞ்சி எப்படி இருக்கு காமி. அவன் மூஞ்சி எப்படி இருக்குது காமிடா. யாருமே லைவ் வரல, 2 நிமிஷமா ஓடுது. என்ன
யாருமே வரலையே.
அப்பா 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 அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. வாங்க வாங்க வாங்க, போலீஸ்ல பிடிச்சுப்பாங்க. இவனை போலீஸ்ல பிடிச்சுப்பாங்க. வணக்கம் மக்களே. வணக்கம் மக்களே. என்ன பண்றீங்க?
ஒருத்தன் வந்திருக்கு காட்டுது.
நீ பார்க்கறதுக்கும் அது லைக் போட்டுவியா? நீ போட்டியா?
இல்லையே.
ஏ பாக்காம நீ பார்க்கறது. ஏய், நேரம் ஊந்துருப்படா பிளடி பாய். வணக்கம், வாங்க மக்களே. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க யாருன்னு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் பிளடி பாய். என் தங்க பிள்ளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் வந்துடுறாங்கப்பா. வா வா, அது வச்சுட்டு வா. ஹாய், உங்க பேரை கமெண்ட் பண்ணாதான் நீங்க யார் பாக்குறீங்கன்னு தெரியும். லைவுக்கு வாங்க சொல்லு. எழுத என்ன சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? எல்லாம் என்ன பண்றீங்க? இவரு என் தங்க பிள்ளை, ஒரு பிளடி பாய். இவர் பேர் யோகித்து. எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் ஒன்றும் கேட்கல, அவங்கள கேட்க சொன்னேன்.
ஹாய் சொல்லு, ஹாய். வாங்க பேசலாம்.
அங்க சொல்ல, வாங்க பேசலாம் சொல்லு. வாங்க பேசலாம் மக்களே, மக்களே.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? யாருமே வரலையே.
அவங்களுக்கு ஏபிசி சொல்லி கொடு. ஏபிசிடி ஏ ஆ ஆ இ ஈ உ ஊ. இப்ப நம்ம லைவ் பாக்குறாங்களா? அவங்க மூஞ்சி எப்படி இருக்காமி? அவங்க மூஞ்சி எப்படி இருக்கும் காமிடா. ஊ லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யார்?
மேல 3 டாட் இருக்கும் அந்த ஓரமா, அங்க போய் லைக் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு காமிக்கும். அடிக்கிறோம் பாருங்க, அடிக்கிறோம் அடிக்கிறோம். பா பா ஹாய் ஹாய். இவன் என்ன போட்ட வச்சு வாங்குறான், இவன் அடங்க மாட்றான். ம் சாப்பிட்டாச்சுங்களா எல்லாரும்? இவனை என்ன கேளுங்க, என்ன அடிச்சுனே இருக்கான். அப்போ அடி வாங்க. இங்க பாருங்க, உன்னை என்ன பண்ணலாம் சொல்லுங்க. எல்லாம் பிச்சுருவாங்க உன்னை சொல்லிட்டேன். எகித்த தம்பி என்ன உதவாங்க பாரு பாரு. நீ என்ன கேளு, எல்லாம் என்ன கேளுங்க அவனை. அவனை மிரட்டுங்க அவனை ஃபர்ஸ்ட். பிச்சை எடுத்துருவோம் உன்னை. அப்பா என்ன ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புவா சாப்பிட்டாரா அவரு? புவா சாப்பிட்டீங்க?
என்ன?
என்ன புவா சாப்பிட்டீங்க? வாயில கையக்கூடாது சொல்லு, அவங்க சொல்லு. என்ன புவா சாப்பிட்டீங்க? வாங்க வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என் தங்கப்பிள்ளை யாரு? இப்பதான் அடிச்சேன் என்ன தங்கப்பிள்ளை அடிச்சு. ஹாய், இனிமே நடிச்சுனே இருக்கிறான்.
என்னம்மா?
அடிக்காதடா
லைவ் போ.
அடிக்காதடா அடிக்காதடான்னு உன்னை. வலிக்குதுடா வலிக்குதுடா. டேய் லட்ஜி பாரு. நீ எதுக்கு தூக்கி வச்சு 3 பேர் வந்து போயிரு.
ஏன்?
ஆடி ஹாய். ஐ நீ போ, நீ வேணாம், நீ லைவ் வேணாம், நீ வந்து டிஸ்டர்ப் பண்ற என்ன, நீ இறங்க மாட்டேன். இது நடிப்பு, இது நடிப்பு மேடம், இது நடிப்பு. இவன் நடிப்பு நடிப்பு. என்ன தூங்குதா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? பிளட்டி பாய். ஹாய். அடி நடிச்சுனே இருக்க அவனை என்ன கேளுங்களா. நீங்க பாருங்க, பேசவே விட மாட்டான், அடிச்சுனே இருக்கிறான். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. இவன் அடங்கவே மாட்டான். நீங்க நீங்க பாருங்க, தயவுசெய்து உங்க நேம கமெண்ட் பண்ணுங்கல்ல, என்ன அடிச்சுனே இருப்பான். பாருங்க. மக்களே வணக்கம். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம். வெட்டி பாய்.
இது ஒரு பிளட்டி பாய், இது ஒரு பிளட்டி பாய். ஹாய். நீ எதுக்கு லைவ் வரலையா? அங்க பாரு, எல்லாரும் அங்க பாரு. வாங்க வாங்க வாங்க. ஓய், இவர் எப்படி அடிக்கணும்? 1
2, 3, 2.
3 4. நீ போ, இறங்கி போ, இறங்கி போ, இறங்கி போ.
ஆஃப் பண்ணிட்டா.
வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? இவன் என்னை பேசவே விட மாட்டான். பிளட்டி பாய் என்னை பேசவே விட மாட்டான். அவன் என்னன்னு கேளுங்க எல்லாருமே. அவன் அடங்கவும் மாட்றான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? சண்டே அதுவுமா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில், எல்லாரும் வீட்லேயும்? இங்க பாருங்க, என் பொண்ணு தூங்கி எழுந்து வராங்க.
சரி, அழாத.
இங்கே பாருங்க, நெத்தியில் ஏதோ கட்டிக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்? இங்கே பாருங்க. என் பொண்ணு, என் தங்கம். உங்க ஹாய் சொல்ல எல்லாருக்கும். பாவை.
போய் உன் ஸ்கூல் பேர்லாம் சொல்லுவேன்.
சரி சரி, வேணாம் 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 வேணாம்.
சரி, தூங்குவா. பத்துக்கிறியா? போ பத்து.
சாப்பாடு கொடு பசங்களுக்கு.
சாப்பிட்றியம்மா? டெய்லி லைவ் வரணுமா?
ஆமாம், அப்பதான் வருவாங்க, பேசுவாங்க. நீ அங்கே இருந்தால் கூட நம்ம மெர்ஜ் பண்ணி பண்ணலாம்.
எப்படி?
இதில் அந்த ஆப்ஷன் இருக்குது, பண்ணலாம்.
ஓ, சரி, ஓகே. போய் படுப்பா, போ.
பத்துக்குமா, போய் பத்துக்கு. வேணாம்மா, தூக்கம் வரலையா? அது வாயில் இருக்கக்கூடாதும்மா. என்னது இது? பலூனா? ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சண்டே ரூமா எல்லாரும்?
சண்டேல என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? எல்லா வீட்லேயும் எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாம் சாப்பிட்டு இருப்பீங்க. நேற்று வேறு இந்தியா வேர்ல்டு கப் ஆனிச்சு. எல்லாரும் எப்படி ஹாப்பியாக இருக்கீங்களா?
ம், ஓகே.
நான் அழகாக இருக்குன்னு போயிடுறாங்க இப்போ இதெல்லாம்
அட பாவி.
தெரியுதா? இது அழகாக இருக்கிறான் அப்படின்னு போயிடுறாங்க live la இருந்து. மூக்கு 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 அரிக்குதா?
படுத்து போ கீழே.
இந்த அறந்த வாள் அடங்க மாட்டேங்குது. இந்த அறந்த வாள் என்ன பண்ணுது பாருங்க, ஒருத்தவங்களையும் சும்மா விட மாட்டேங்குது. இது ஒரு வீடியோ கூட எடுக்க விட மாட்டேங்குது அந்த அறந்த வாள். வாலு பையா இங்க வா, இங்க வா, லைவ் வா. உன்னை கூப்பிட்றாங்க பாரு, உன்னை கூப்பிட்றாங்க பாரு. இங்க வா, இங்க வா. ஹாய் சொல்லு. ஹாய், சாப்பிட்டாச்சா?
வணக்கம்.
என்ன பண்றீங்க? டேய் உன்னை லைவ் கூப்பிட்றேன், வாடா. ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க கேளு. என்ன சாப்பிட்டீங்க? நான் அவங்கள கேட்க சொன்னேன், நான் உன்னை சொல்ல சொல்லல. பூவா சாப்பிட்டியா? என்ன பூவா சாப்பிட்டா? மீன் பூவா சாப்பிட்டா வராங்க. ஒரு மீன் பூ, மீன் மீன் பூ, மீன் பூவா சாப்பிட்டா? தங்க புள்ள, செல்ல புள்ள, யாரு? பட்டு புள்ள, ஆய் புள்ள. நீ ஆய் புள்ள? C C C C black black black. நீ பிளாக் தான். என்னது? ஆய் ஆய். ம், சரி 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 சரி. ஹாய் மக்களே, ஹாய் மக்களே. இந்த வாலு பையனுக்கு எதனா ஒன்று சொல்லுங்க, இது அடங்காது.
கீழே படுப்போம். தள்ளிட போறத படு. நான் படுக்க போற, படு.
தள்ளி விட்டு போறீங்க.
வந்து வந்து ஏய், தள்ளி விட்டு போற பாவு. அதுதான் இங்கே வந்து நீங்கள் நினச்சிக்க, அவங்க பேசுவாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. நான் சொன்ன கேட்க மாட்டேன். இல்லைங்க, கரெக்டு தானே நான் சொல்கிறது?
நான் லைவ் போகிறேன்.
ஏய், மூன்று மூன்று பாவு. ஹாய். வா நேரமா பண்ணுங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் ஒன்றை கேட்கலடா, அது அவங்கள கேட்பேன்டா. பொம்மை சுட்டா பார்க்குறியா? போய் சுட்டு பாப்பா.
தூங்கு தூங்கு.
வேணாமா? சரி, தூங்கு தூங்கு. சரி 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 சரி, தள்ளி விட்டு போகிறேன். ம்.
நான் பேச தெரியல.
ம். ஹாய். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அங்கே பாரு, அங்கே பாரு, லைவ் பாரு, அங்கே பாரு. எவித்த
ஹாய் சொல், ஹாய்.
இந்த கை கட்டு, இந்த கை கட்டு, இந்த கையில் இல்லை. ஹாய். என்ன சாப்பிட்டீங்க கேளு. டேய், அவங்கள கேளுறா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னா அவங்கள கேட்கணும். வணக்கம். உங்கள் பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேலே இருக்க 3 டாட்டை கிளிக் பண்ணி கமெண்ட் பண்ணி யாரும் காமிக்காம இருக்குதோ. சரி, ஆ ஊந்து போகிறேன். மெசேஜஸ். ஹாய். கேமை வந்து ரிமூவ் பண்ணி டாப் மெசேஜஸ் மட்டும் காமிக்கிற மாதிரி. ஹாய். நீ உன் மூஞ்சி தெரில யோகித்தே, உன் மூஞ்சி தெரில. ஹாய் சொல்லு. செஞ்சு கேட்டா அவனுக்கு கை. ஏய், எப்படி செய்வ? செய் செய்ய.
ஹாய் சொல்லு சை.
நீ செய், நீ செய். எப்படி செய்வ? செய்ய.
அங்க அங்க.
இங்க பாரு, அங்க பார்த்து செய்ய.
ஒரு எலி குஞ்சுவே. ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Parthiban Valli channel. Welcome to Parthiban Valli channel. அப்படி சொன்ன அப்படி சொன்னோடனே என் பொண்ணுலாம் சிரிக்கிறாங்க.
எல்லாரும் லைவ் கமெண்ட் பண்ணுங்க உங்க பேரு.
பாபு, ஓ மூஞ்சி கட்டு, ஹாய் சொல்லு. என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? நீ அவங்க கிட்ட மூஞ்ச கட்டு, உன் மூஞ்சி அவங்க கிட்ட கட்டு, எந்த லைவ்ல கட்டு.
ஏன் யாரும் வர மாட்டாங்க?
வருவாங்க வருவாங்க. Hi, how are you?
வாங்க பேசலாம். வாங்க. சாப்பிட்டீங்களா?
உட்கார் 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 உட்கார். அங்க பாரு, உட்காந்தியா? ஹாய். அடங்க மாட்டாங்க இவங்க. சாப்பிட்டாச்சுங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? இவர் சொல்ற பூவாவா?
எல்லாம் வந்து வந்து போறாங்க.
நான் ஃபர்ஸ்டா வரல, நம்ம இப்போ தான் வந்துருக்கோம், அதனால. பிளட்டி பாய். அப்பா, அது சரி சரி சரி. ஹாய். சாப்பிடலாம் போயிட்டு. பசிக்குது மக்களே. யாரும்
இப்பதான் you are live காட்டுது.
இது
You are live இப்பதான் சொல்லிட்டாங்க.
ஹாய்.
ஹாய் ஹாய்.
ம்.
இப்ப இவ்வளவு நேரம் லைவ்ல காட்டலையோ?
காமிச்சுன்னு தான் இருக்கும். தலையெல்லாம் கழிச்சுட்டான் போயிடுவான் பிளட்டி பாய்.
சரி, போய் சாப்பிடுங்க போங்க.
கழுத்து வலிக்குது.
ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா எல்லாரும்? வந்து உடனே ஓடிட்டாங்க. இந்த கோவத்தில் நான் என்ன பண்ணுறேன், இப்படி கட் பண்ணிட்டு லைவை க்ளோஸ் பண்ணுறேன். எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க இப்போ காமிக்கும்.